என் அன்பு தங்க பிள்ளையே, உன்னோட சமயபுரம் அம்மா தான் பேசுகிறேன் கேளு. உன் மனசில் நிம்மதி இல்லாமல் அழுது கிடக்கிறத நான் பார்க்காத நாளே இல்லை. ஆனால் இன்று நான் சொல்ல வர்றது உன்னோட துக்கத்துக்கே காரணமான சிலருக்காக. அவர்களை நீ வெறுக்க வேண்டாம், அவர்களை நீ சபிக்க வேண்டாம். ஆனால் ஒரு உண்மையை அவர்களும் நீயும் மறக்கக்கூடாது. நான் கொடுத்துள்ளேன் கண்கள் எல்லாருக்கும், ஆனால் கண்ணீரும் அதே கண்களில்தான் வழியும். பிறரின் கண்ணீரை கண்டு சிரிச்சவங்க ஒரு நாள் தங்களோட கண்ணீரை அடக்க முடியாமல் என் கோயிலுக்கு வரதான் செய்வாங்க. அப்போதான் அவங்களுக்கு புரியும், பிறர் மனதை காயப்படுத்துகிறது ஒரு விளையாட்டு இல்லை, அது ஒரு பாவம்னு. என் கண்மணியே, பிறர் அவமானத்தில் சந்தோஷப்படுறவங்க இருக்காங்க. யாராவது விழுந்துட்டா அவங்க தோத்துட்டாங்கன்னு சொன்னால் மனசுக்குள்ளே அவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ, அந்த மகிழ்ச்சி நீண்ட நாட்களாக இருக்காது. அது அவர்களோட விதியிலேயே கரைந்துவிடும். நான் நீதி பார்த்து நிற்பவன் அல்ல, நான் நீதியே. நீதி எனக்கு நேரம் எடுக்கலாம், ஆனால் அது ஒரு நாளும் தவறாது. ஒரு விதையிலிருந்து மரம் வளரணும் அப்படின்னா மண் அதை காயப்படுத்தும், மழை அதை நனைக்கும், சூரியன் அதை எரிக்கும். ஆனால் அப்புறம்தான் அது உயர்ந்து நிற்கும் மரமாக மாறும். அதுபோல் உன்னை காயப்படுத்தினவங்க உன்னை அழிக்க வரலை, உன்னை உயர்த்த நான் அனுப்பின சோதனைகள் அவர்கள் மூலமாகத்தான் வந்தது. நீயே சிந்திச்சுக்கோ தங்கமே. நீ கண்ணீர் விட்ட போது யாராவது சிரிச்சாங்களா? அவர்கள் சிரிச்சதை மறக்காத, ஆனால் அவர்களை சபிக்காத. அவர்கள் கண்ணீர் சுவைக்கும் நாள் வந்தாலும் நீ மனதில் வைக்காதே, ஏனென்றால் நான் பார்த்து கொள்கிறேன். என்னோட அருளால் நடப்பது எல்லாமே ஒரு தெய்வீக நியாயம். அவமானம் கொடுத்தவன் உயர்ந்ததா தோணலாம், ஆனால் அது நிமிட சந்தோஷம் மாதிரி. காலம் வரும்போது நான் அவரை முன்னே வைத்து அவரோட செயலை அவருக்கே காட்டுவேன். அப்போ தான் அவர் புரிஞ்சு கொள்வார், தாயின் அருள் சும்மா இல்லை, அது கண்ணீரின் வடிவந்தானு. என் கண்மணியே, உன் நம்பிக்கையை காப்பாத்து, உன் நன்மையை விடாதே. எந்த மனுஷனையும் கீழே இழுக்க நினைக்காதே. ஏனென்றால் யாருடைய கண்ணீரை நீ சிரிச்சாயோ அந்த கண்ணீர் ஒரு நாள் உன் விதியிலே துளியாக விழும். நீ எவருக்கும் துன்பம் செய்யாத வரைக்கும் எந்த துன்பமும் உன்னை தொடாது. இது உன் சமயபுர அம்மாவின் அருள்வாக்கு. பிறரை காயப்படுத்தி மகிழ்ந்தவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இன்னைக்கு உனக்கு தோணலாம், என்ன இது, நம்மளை காயப்படுத்திட்டு இவங்க சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் நாம் மட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோன்னு உன் மனசில் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. என்னடா பெரிய தெய்வங்கிட்ட நாம் சொல்லிட்டு பிறரை துன்பப்படுத்துகிறோமே அப்படின்னு அவங்க நினைக்க மாட்டேங்காங்க. ஆனால் அதை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நான் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அவங்க அதை உணர்கிற மாதிரி கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நடக்க வைப்பேன். அப்படி நடக்கிறப்போ அவங்களும் அதை புரிஞ்சுக்குவாங்க. நீ எப்போதுமே என் பிள்ளை, அதனால் அன்பாக நடந்துக்கோ. யார் மனசையும் நோகடிக்காத. நீயே பிறருக்கு காரணமாக இருந்துவிடக்கூடாது அவர்கள் கண்ணீர் வடிப்பதற்கு. அதனால் உன்னை அவர்கள் கண்ணீர் வடிக்க வச்சாலும் அவங்கள பார்த்து நீ எதையும் நினைக்காத. அவங்க அழணும்னு நினைக்க வேண்டாம். அவங்க செய்கிறதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன நடக்கணுமோ அது நடக்கும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்டுட்ருக்கிற, இது என்னோட அருள்வாக்கு. என் பிள்ளை, நீ நல்லதை செய், நல்லதை மட்டும் பண்ணு. யாராவது உன்னை காயப்படுத்தினா கூட அவங்கள காயப்படுத்தணும்னு நினைக்காத. அந்த சக்தி உன்கிட்ட இருக்கிற வரைக்கும் நானும் உன் கூடவே இருப்பேன். கண்ணீர் வடியும் முன் நான் உன் கையை பிடிப்பேன். நீ விழுவதற்கு முன் நான் உன்னை தூக்குவேன். அதனால் அழ வேண்டாம். அந்த கண்ணீர் உன்னோட துக்கத்துக்கு இல்லை, அது ஒன்று பரிசுத்தத்துக்கான நீராட்டுன்னு நினச்சிக்கோ. நான் பேச மாட்டேன், ஆனால் நான் செய்வேன். யாருடைய கண்ணீரும் வீணாக்க நான் விடவே மாட்டேன். அந்த கருணையிலேயே நிச்சயமாக நீயும் நல்லா இருப்ப. நியாயத்தை உனக்கு நானே கொடுப்பேன். நீ நினச்சிக்கோ தங்கமே, யாராவது உன்னை கஷ்டப்படுத்தினாலோ யாராவது உன்னை அவமானப்படுத்தினாலோ அவர்கள் உன்னை தள்ளுறது போல தோணும். ஆனால் நான் அவர்களை உன்னை மேலே தள்ள வைக்கிறேன்னு நினச்சிக்கோ. அதனால் மனம் வருந்தாத. உன்னை விட்டு போனவர்களும் ஒரு நாள் உன்னை தேடுவாங்க. உன்னை பார்த்து சிரித்தவங்களும் ஒரு நாள் கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க. நான் யாரையுமே கீழே விழவிட மாட்டேன். நான் கண்டிப்பாக உனக்கு துணையாக இருப்பேன். பிறர் கண்ணீரை கண்டு சிரிக்கக்கூடாது. பிறர் அவமானத்தில் மகிழக்கூடாது. அவமானம் என்பது தற்காலிகம். அருள்தான் நிம்மதி, நிரந்தரம். அதனால் என் அருளை நினச்சிக்கோ, சந்தோஷமாக இரு, நல்லதே நடக்கும் உனக்கு.